விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா lead acid battery மற்றும் lithium battery comparison பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த பதிவில் வந்து lead acid battery எவ்வளோ வெயிட் இருக்குது, lithium battery எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பேட்டரி ஸ்ப்ரேயருக்கு சிறந்த பேட்டரின்னு பார்த்தீங்கன்னா இந்த lithium battery தாங்க. இந்த lithium battery வந்து அதிக நாள் உழைக்கக்கூடியது, அதிக டேங்க் கெப்பாசிட்டி கொண்டது. அதனால் இது ஒரு சிறந்த பேட்டரியாக பேட்டரி ஸ்ப்ரேயருக்கு பார்க்குறோம். நண்பர்களே, நீங்கள் வந்து இந்த lithium battery வாங்கி பயன்படுத்துங்க, நல்லா இருக்குது. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட lithium battery வந்து ஸ்டாக் இருக்குது. 12 வோல்ட்டு 13 H stock இருக்குது. உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு கொரியர் வச்சு விட்றேன். பேட்ரி வேணுங்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து கொரியர் வச்சு விட்றேன். கொரியர் வசதி இருக்குது நண்பர்களே, நீங்கள் வேணுன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு நான் வந்து கொரியர் வைக்கிறேன். lithium battery வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது நண்பர்களே, வாங்கி பயன்படுத்துங்க. இப்போ வந்து நம்ம lithium பேட்டரியும் lead acid பேட்டரியும் எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ வந்து நம்ம lead acid பேட்டரியை வந்து நம்ம வெயிட் வச்சு பார்க்கலாம் எவ்வளோ வெயிட் இருக்குன்னு. பாருங்கள், நம்ம lead acid battery வந்து 3,390 இருக்குது. 3 கிலோ 390 கிராம் இருக்குது. அடுத்து வந்து நம்மளுடைய lithium battery வந்து வச்சு பார்க்கலாம் எவ்வளோ வெயிட் இருக்குன்னு. வெறும் 870 கிராம் தான் இருக்குது நண்பர்களே. அங்கே பாருங்கள், நம்ம lithium battery வந்து வெறும் 870 கிராம் இருக்குது. ஆவரேஜாக 2.5 கிலோ டிஃப்ரெண்ட் வருது நண்பர்களே, பார்த்துக்கோங்க. 2.5 கிலோ டிஃப்ரெண்ட் வருது lead acid பேட்டரிக்கும் lithium பேட்டரிக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரேயரில் வந்து lithium battery set பண்ணி அதனுடைய ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். lithium battery வந்து செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ப்ரெஷர் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இங்கே பாருங்கள் நண்பர்களே, ப்ரெஷர் வந்து நல்லா ஃபுல்லாகவே வருது. நல்ல ப்ரெஷரு. அந்த தண்ணி வர சவுண்டு பாருங்கள், நல்லாவே ப்ரெஷர் ஃபுல்லாகவே வருது. நண்பர்களே, lithium battery வாங்கி யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நண்பர்களே, தொடர்ந்து நமது சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஸ்ப்ரேயர் பற்றி வீடியோ போட இருக்கேன், பாருங்கள்.